Welcome to Opening Bell Show.
உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், நேற்று sensex 32 புள்ளிகள் அதிகரிச்சு 78,017 அப்படிங்கிற இதில் முடிஞ்சிருக்கு சார்.
ஆமா.
நிஃப்டி 10.30 புள்ளிகள் அதிகரிச்சு 23,668ங்கிற புள்ளியில முடிஞ்சிருக்கு. ஓரளவுக்கு ஃபிளாட்டா முடிஞ்சிருக்கிற மாதிரி இருக்கு சார். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும்?
ஆமா, இல்ல அது நம்ம நேற்றைய தினம் எதிர்பார்த்த வண்ணமாக அந்த 23,800 புள்ளிகள் அப்படின்ற ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலில் அந்த பேண்ட்ல வந்து டெஸ்ட் ஆகி அதையும் கொஞ்சம் தாண்டி விட்டு தான் நேற்று ஹை ரெஜிஸ்டர் ஆயிருந்தாலும், பட் I think அந்த ஃபேஸ் ஆஃப் the market எப்படின்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு இரு மணி நேரங்களுக்கு வந்து அந்த உற்சாகத்தை தொடர்ச்சியாக கண்டினியூ செய்வதும், அதுக்கு பிற்பாடாக ஒரு மதியம் ட்ரேடிங் டைம்ல சந்தையில வந்து கொஞ்சம் Profit டேக்கிங் நிகழ்வு அந்த நிகழ்ச்சி நடக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இது வந்து கடந்த ஓரிரு நாட்களாக இப்படிதான் சந்தையின் போக்கு இருந்திருக்கிறது என்றதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ முக்கியமாக இன்றைய தினமும் கூட அதே ரெசிஸ்டன்ஸ் லெவல் 23,800 புள்ளிகள் அந்த ரேஞ்சுக்குள்ள உள்ள அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறது. ஏன்னா அங்கே வரும்போது கொஞ்சம் செல்லிங் ஆஃப் பார்க்குறோம். ஆல்சோ நாளைய தினம் வந்து எஃப்என்டோ எக்ஸ்பைரி, இந்த மாதத்தோட எஃப்என்டோ எக்ஸ்பைரி வருகிறது. ஸோ இன்னும் கொஞ்சம் வாலட்டிலிட்டி அதிகரிக்க வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே சமயத்தில் சப்போர்ட் வந்து 23,500 புள்ளிகள், 23,300 புள்ளிகள் அந்த ரேஞ்சுக்குள்ள இப்போதைக்கு தனியான ஸ்ட்ராங் சப்போர்ட் இருக்கக்கூடியதாக நம்ம தெரிஞ்சு கொள்கிறோம் சார்ட்ஸ் அடிப்படையில். ஸோ இந்த லெவல், அதாவது 23,400-500 புள்ளிகள்ல இருந்து 23,800 புள்ளிகளுக்குள்ளாக ஒரு கன்சாலிடேஷன் நடக்க இருக்கிறது. இன்னும் கன்சாலிடேட் ஆக வாய்ப்புகளும் இருக்கிறது என்பதை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். கன்சாலிடேஷன் நல்லதுதான். கன்சாலிடேஷன் நடந்ததுன்னா ஒருவேளை அங்கே சப்போர்ட் பில்ட் ஆகக்கூடிய வாய்ப்பும், அதிலிருந்து தொடர்ச்சியாக அந்த 23,800 புள்ளிகள் என்ற ரெசிஸ்டன்ஸை தாண்டறதுக்கான ஒரு ஸ்ட்ரென்த்தையும் இந்த சந்தைக்கு கிடைக்க இருக்கிறதுன்றது உறுதியாக கூறலாம். அதே சமயத்தில் அந்த சப்போர்ட் லெவலை விட லோவராக இந்த சந்தை சென்று விட்டால் அப்போது அந்த சப்போர்ட் வந்து இன்னும் வலுவல்ல, இன்னும் ஸ்ட்ரெங்தனிங் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை, அடுத்த சப்போர்ட்டுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் நமக்கு தெரிகிறது. ஆல்சோ ரிமெம்பர், வரும் திங்கள் அன்று என்எஸ்சி லீவ் லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா அது வந்து ரம்ஜான் அப்படின்ற பண்டிகைக்கான விடுமுறையாக இருக்கும்பொழுது இந்த மாதத்துடைய ட்ரேடிங் வந்து இந்த வெள்ளிக்கிழமையோட முடிஞ்சது. முடியும் பொழுது அடுத்த வாரத்துக்கான குறைவான ட்ரேடிங் நாள். அதே சமயத்தில் ஏப்ரல் 2ஆம் தேதி வரக்கூடிய ரெசிப்ரோக்கல் டேரிஃப் அப்படின்ற கூடிய ஒரு பாதிப்பும் சந்தைக்கு மேல் ஓவர் ஹேங் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல டெஃபினட்டாக கொஞ்சம் கன்சால்டேஷன் ஃபேஸ்ல சந்தை இருக்கக்கூடும் என்பதை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். கார்த்திக்.
Okay sir. Sir, இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள், செக்டார் ஏதாவது குறிப்பிடுங்க சார்.
ஓகே, முக்கியமா அந்த செக்டர்ஸ் அண்ட் பங்குகள் குறிப்பிடுறதுக்கு முன்பதாக நேற்றைய தினம் வந்து யூஎஸ் மார்க்கெட்ல பெரிய அளவில் ஒரு செய்தியை நம்ம அதை குறித்து நம்ம பேசியிருந்தோம். அந்த செய்தி என்னன்னா, கன்சியூமர் சென்டிமெண்ட் அல்லது கஸ்டமர் எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்ற ஒரு டேட்டா பாயிண்ட் வந்து நேற்று ரிலீஸ் ஆச்சு. இது நான் ஏன் இப்போ கூறுறேன்னா, அந்த டேட்டா பாயிண்ட், அந்த கஸ்டமர் எக்ஸ்பெக்டேஷன் லெவல் அப்படின்றது அமெரிக்கா நாட்டுடைய தன்னாட்டில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு தன்னுடைய பொருளாதார வளர்ச்சிக்கான எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் என்பதை எடுத்துக்காட்டாக ஒரு முன்னோடியாக இந்த டேட்டா பாயிண்ட் அமைகிறது. ஸோ இந்த டேட்டா நேற்றைய தினம் வந்திருக்கக்கூடிய நேரத்தில் அந்த டேட்டா வந்து 12 வருடத்துக்கான மிகவும் குறைந்த வண்ணமாக இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஒரு எதிர்பார்ப்பு லெவலில் தான் அந்த டேட்டா வந்திருக்கிறது. So it is a 12 year low. அந்த கஸ்டமர் எக்ஸ்பெக்டேஷன்ன்றது ஒரு 12 இயர் லோவில் வந்திருக்கு. அப்படின்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தன்னுடைய பொருளாதார வளர்ச்சி மிகவும் குறைவாக, மிகவும் வளர்ச்சியின் பாதை நோக்கி செல்லாமல் இருக்கும் என்பதை அவங்களோட எதிர்பார்ப்பு வந்து இந்த சென்டிமெண்ட் ரீடிங் வந்து எதிர்பார்க்க எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஆல்சோ இப்படி இருந்தால் இந்த இவ்வளோ லோ, 12 வருஷம் லோ அப்படின்ற நம்ம கூறும்பொழுது எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் ரிசெஷன் அப்படின்றது ஆர் ஸ்லோயிங் டவுன் இந்த யூஎஸ் எக்கானமி, அதுக்கு உண்டான பாசிபிலிட்டி இருக்கிறது என்றதையும் அது ஒரு எடுத்துக்காட்டாக தற்போதைக்கு ஒரு ரீடிங் வந்து நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இதன் அடிப்படையில் நேற்றைய தினம் டவ் ஜோன்ஸ் வந்து 4 புள்ளிகள் அதிகரித்து மட்டுமே வர்த்தகத்தின் முடிவில் க்ளோஸ் செய்ய ஒரு நிகழ்வையும் பார்த்தோம். ஸோ இன்றைய தினம் நம்ம முக்கியமாக எஃப்ஐஎஸ் அண்ட் டிஐஎஸ் உடைய ட்ரேடிங், அவங்களுடைய ட்ரேடிங் பேட்டர்ன் நம்ம பார்க்க இருக்கோமானால், we saw the FIIs buying close to 5000 கோடிகள், 5300 crores லெவலில் வந்து நேற்றைய தினம் பையிங் வந்து பார்த்துருந்தோம். அதே சமயத்தில் டிஐஎஸ் வந்து ஒரு 2200 கோடிகள் ஆ ரேஞ்சில், அந்த ரேஞ்சில் வந்து ஒரு செல்லிங் நடத்ததை நம்ம பார்த்தோம். பட் நெட்டை நம்ம எஃப்ஐஐ இது பார்க்க போவோமானால் ஏறக்குறைய கடந்த 3-4 நாட்களாக மொத்த கேஷ் செக்மெண்ட்டில் நம்ம எடுத்து பார்த்தோமானால் க்ளோஸ் டு 18,000 crores, 18,000 கோடிகள் ரூபாய்க்கான மதிப்புல கேஷ் செக்மெண்ட்ல வந்து வாங்கியிருக்கக்கூடியதையும் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதத்துடைய நெட் நம்பர் நீங்கள் பார்க்க போவோமானால் அவங்க நெட் செல்லர்ஸாக இருக்கக்கூடியது வெறும் 6,000 கோடிக்கான ஒரு தொகையை மட்டுமே கேஷ் செக்மெண்ட்ல. ஒரு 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 நேரத்தில் எஃப்ஐஐ செல்லிங் இந்த மாதத்துல நம்ம எடுத்து பார்த்தோம்னா 23,000 24,000 கோடியை தாண்டி இருந்தக்கூடிய ஒரு சூழல்ல இருந்து தற்போதைய நிலைமைக்கு வெறும் 6,000 கோடி நெட் செல்லர்ஸாகத்தான் இந்த மாதத்துக்கு இருக்கிறது. Which means கடந்த 4 நாட்களாக 18,000 கோடிக்கு மேலாக எஃப்ஐஐயோட முதலீடு கேஷ் செக்மெண்ட்ல வந்திருக்கிறது. அதுவும் ஒரு பாசிட்டிவ் செக்மெண்ட்டாக பாசிட்டிவ் சைனாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அது தொடர்ச்சியாக இருந்தால் சந்தை வந்து அந்த 23,800 புள்ளிகளை தாண்டறதுக்கான வாய்ப்புகளும் டெஃபினட்டாக இருக்கிறது. அதே சமயத்தில் நீங்கள் கேட்ட ஸ்டாக்ஸ் அண்ட் செக்டர்ஸ் அப்படின்னு பார்க்க போனால் ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். ஸோ ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் வந்து நேற்றைய தினம் முக்கியமாக நடந்திருக்கக்கூடியது சிப்லா அப்படின்ற ஒரு பங்கு, அதே போல் டாரண்ட் பவர், HDFC AMC, அப்புறம் L&T, axis bank. So இது வந்து ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் நடந்திருக்கக்கூடிய குறிப்பிடத்தக்க பங்குகளாக இருக்கும். அதே போல் லாங் பில்டப், நம்ம வந்து F&O டேட்டாலேருந்து நம்ம இருக்கக்கூடிய அந்த டேட்டா வந்து லாங் பில்டப் இந்த F&O செக்மெண்ட்ல நடந்திருக்கக்கூடும். அதனால அதோட இம்பாக்ட் வந்து கேஷ் செக்மெண்ட்டில் நடக்கும். ஸோ அந்த மாதிரி பங்குகளை நம்ம எடுத்து பார்க்கும்போனால் Hindustan petroleum, Tata consumer products, அதே போல் Ambuja cement, Grasim, Shree cement and Tata consumer products. So மறுபடியும் நான் கூட இருக்கிறேன். அதே போல் ஷார்ட் பில்டப் நம்ம பார்க்க போமானால் முக்கியமாக ஷார்ட் பொசிஷன்ஸ், அதாவது நெகட்டிவ் பொசிஷன்ஸ் பில்ட் ஆகக்கூடிய F&O செக்மெண்ட்ல பில்ட் ஆகக்கூடிய ஒரு சில பங்குகள் அப்படின்றதை பார்க்க போமானால் முக்கிய IREDA தொடர்ச்சியாக அடிக்கடி இந்த செக்மெண்ட்ல, இந்த ஷார்ட் பில்டப் செக்மெண்ட்ல வந்து கொண்டே இருக்கிறது. அதே சமயத்தில் MCX multi commodity exchange, doctor Reddy pharmaceuticals, அதே போல் TVS motor, அப்புறம் டிக்சன். ஒரு சில முதலீட்டாளர்கள் டிக்சன் டெக்னாலஜி அது வந்து மிகவும் விலை கூடிய ஒரு பங்கு, 13,000 ரூபாய் அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு பங்கு. பட் அதுலேயே ஷார்ட் பில்டப் நடந்திருக்குன்றதை தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே போல முத்தூட் ஃபினான்ஸ், CDSL ஓரிரு நாட்களுக்கு முன்பதாக BSE இந்த ஷார்ட் பில்டப்ல இருக்கிறதாக நம்ம பார்த்தோம், BSE உடைய பங்குகள். இன்றைய தினம் CDSL மறுபடியும் MCX அதே போல. ஸோ இது எல்லாமே அடுத்த காலாண்டுக்கான முடிவுகள் வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்காதுன்ற ஒரு காரணியும் கூட கலந்திருந்துதான் இந்த ஷார்ட் பில்டப் பில்ட் ஆகக்கூடும் என்பதை நம்ம ஒரு எதிர்பார்ப்பாக வைத்து கொண்டு இந்த வர்த்தகத்தை, இந்த டேட்டா வந்து நம்ம டைஜஸ்ட் பண்ண வேண்டும் என்பதை தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறேன் Karthik.
Okay sir. Sir, Asian மார்க்கெட்டோட ட்ரேடிங் எப்படி சார் இருக்கு?
ஏசியன் மார்க்கெட்ஸ் வந்து மிக்ஸ்ட் பேக் தான். நிக்கை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஒரு 100-130 புள்ளிகள் அதிகரித்து வர்த்தகம் நடந்து கொண்டிருந்தாலும் ஷாங்காய் மற்றும் மற்ற பல ஏசியன் மார்க்கெட்ஸ் வந்து ஒரு நெகட்டிவ் அல்லது வெரி லோ அப் மூவோட தற்போதைய நேரம் வர்த்தகம் தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. இதுக்கெல்லாம் காரணம் அந்த tariffs வந்து நம்ம நாடு அந்த லிஸ்ட்ல வருமா அப்படின்ற ஒரு கவலையும் இருக்கிறதுனால டெஃபினட்டாக ஒரு ப்ரெஷர் இருக்கிறது. So it is a mixed bag. தற்போதைய நிலைமைக்கு ஒரு மிக்ஸ்ட் பேக்காக தான் இருக்கிறது. ஒரு எல்லா சந்தைகளுமே ஏற்றத்தையோடையோ ஆசிய நாட்டுடைய பெரும்பாலான சந்தைகள் வந்து ஒரு நெகட்டிவாக இருக்கிறதோ நம்ம கூற முடியாது. பட் ஒரு சில நேரம் இப்போ ஜப்பான் நிக்கை வந்து 130 புள்ளிகள் பாசிட்டிவ், ஹாங்செங் வந்து மிக்ஸ்டாக இருக்கு, ஷாங்காய் வந்து மிக்ஸ்டாக இருக்கு. <clears throat> நம்ம நாட்டின் சந்தை நேற்றைய தினம் வெறும் 30 புள்ளிகள், இது வரைக்கும் 300-400 புள்ளிகள் ஒரு உயர்வோட முடிந்த வர்த்தகம் நேற்றைய தினம் 30 புள்ளிகள் அப்படின்னா கொஞ்சம் Profit டேக்கிங் நடந்திருக்கு, கொஞ்சம் கன்சால்டேஷன் நடந்திருக்கு. ப்ளஸ் இந்த ஏப்ரல் 2ஆம் தேதிக்கு வரக்கூடிய அந்த கவலையும், நாளைய தினம் இருக்கக்கூடிய எக்ஸ்பைரியும், 31ஆம் தேதி இருக்கக்கூடிய விடுமுறையும் கலந்திருக்கக்கூடிய ஒரு கவலைக்கிடமா ஒரு கவலை வந்து முதலீட்டாளர்கள் இருக்கும்படி நாம் நம்ம நாட்டின் சந்தை இல்லை, but also across Asian markets நம்ம பார்க்கிறோம். கார்த்திக்.
Okay sir. Sir, நேயர்கள் வந்து ஒரு கேள்விகள் நிறைய கேட்டிருக்காங்க சார். அதுல இருந்து நம்ம இன்னைக்கு ஒரு கேள்வி எடுத்துக்கலாம் சார்.
ஓகே ஓகே
தேவராஜன் 2410 அப்படிங்கிற ஐடியில இருந்து கேட்டிருக்காரு. பங்கு சந்தையில் முதலீடு செய்ய இது சரியான நேரம் இல்லை, ஏப்ரல் 2 வரை காத்திருக்கலாமா சார்? தற்போது பங்குகள் உயர ஆரம்பித்து விட்டது, காத்திருப்பது சரியான முடிவாக இருக்குமா சார்? இண்டஸ் இந்து பங்கு மேலும் குறைய வாய்ப்பு இருக்கா சார்?
ஓகே, அதாவது இது ஒரு கேள்வி அல்ல கார்த்திக், ஒரு 5 கேள்வி இருக்கு.
ஆமா.
சப்டிவிஷன் பிரிவு ABCDன்னு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து முதலாக அந்த நேருக்கு நம்ம நேருக்கு சொல்ல வேண்டிய ஒரு பதில் என்னன்னா, பங்கு சந்தைக்கு முதலீடு செய்ய ஒரு சரியான நேரம் தவறான நேரம்ன்றதையும் கிடையாது. நான் உதாரணத்துக்கு எதுக்கு சொல்றேன்னா, பங்கு சந்தையின் சரிவு ஏற்படக்கூடிய நேரங்கள்ல இன்னும் அதிகமாக சரிவு இருக்கக்கூடும் என்றது ஒரு அச்சமும், ஏறும் தருணத்துல இன்னும் இது வந்து ஐயோ ரொம்ப ஏறி போச்சு, நான் மிஸ் பண்ணிட்டேனே, அதனால இப்ப நான் வாங்க வேண்டாம், அடுத்த இறக்கத்துல நான் வாங்குறேன் அப்படின்றது இது வந்து பொதுவாக ஒரு முதலீட்டாளர்களுக்கு உள்ளாக நடக்கக்கூடிய ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்து எப்பவுமே இருக்கிறது. ஸோ என்னைய பொறுத்த வரைக்கும், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் கார்த்திக், சரியான நேரம், தவறான நேரம், நல்ல நேரம், கெட்ட நேரம், இது எதுவுமே சந்தைக்கு பாதிப்பு கிடையாது. நம்ம சந்தையின் போக்கை நம்ம தெரிந்து கொண்டோமானால், அதோடைய ரேஞ்சை தெரிந்து கொண்டோமானால், அந்த ரேஞ்சுக்கு உட்பட்ட அந்த திசையில் செல்ல இருக்கக்கூடிய பங்குகளை தேர்ந்தெடுத்து அந்த குறிப்பிட்ட பங்குகளை முதலீடு செய்தோமானால் எந்நேரமும் சரி நேரம்தான் அப்படின்றது நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ டைம் மட்டுமல்லாமல் timing is also very important in stock market இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது என்னுடைய ஒரு தனிப்பட்ட முறையில் நான் ஒரு கருத்தும், அந்த கருத்தை நான் கடைபிடித்து கடந்த இத்தனை வருஷமாக இன்னும் செயல்பட்டு வருகிறோம், வந்து கொண்டிருக்கிறது என்றதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். So this is my view. So நீங்க புதிதாக வர ஒரு முதலீட்டாளராக இருந்தால் இதை பற்றி நீங்க கவலைப்படாதீங்க. இது ஏற்ற இறக்கங்கள் வந்து சந்தையின் போக்கின் நார்மல் பிஹேவியர், இதுதான் நார்மல் மார்க்கெட் பிஹேவியர். எப்பவுமே நாங்கள் சொல்றோம், கடல்ல வந்து அலை இல்லைன்னா அந்த படகு வந்து செலுத்த முடியாது. வெறும் ஃபிளாட், இப்போ டெட் சி மாதிரி ஒரு கடலா இருந்தா படகும் செலுத்த முடியாது, அதுல மீனும் வளராது, எந்த விதமான பிரயோஜனம் இல்லாத ஒரு வாட்டர் பாடியாக தான் அமையும். ஸோ ஏற்ற தாழ்வுகள் தான் அலைகள் போல இருக்கும். ஸோ அந்த அலைகள் வந்து நம்ம சந்தைக்கு தேவை. அந்த அலைகின் காரணம்தான் நமக்கு லாப நஷ்டத்தை தருகிறது. அந்த லாப நஷ்டத்தை, அந்த நஷ்டத்தை குறைத்து லாபத்தை கடைபிடிக்கிறது எப்படி என்பதுதான் நம்மளுடைய ஸ்கில். அதுக்காக தான் இந்த மாதிரி நிகழ்ச்சி நம்ம நடத்துறோம். ஸோ இதுக்கு வந்து சரியான நேரம், தவறான நேரம், கெட்ட நாள், நல்ல நாள், நல்ல நேரம், இது எல்லாமே இதுக்கு பாதிப்பல்ல. இது நீங்க ஒரு தடையா வைத்திருக்க கூடாது என்பதை தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இரண்டாவதாக நீங்க கேட்டது வெல் காத்திருக்கலாம், ஏப்ரல் 2ஆம் தேதி காத்திருக்கலாம். வெல், இந்த ஏப்ரல் 2ஆம் தேதி மாதிரி இன்னும் அடிக்கடி நிறைய தேதிகள் வந்து நமக்கு வரும். ஸோ ஏப்ரல் 2ன்றது இன்றைய இப்போதைக்கு வந்து ஒரு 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 தேதியாக நம்ம பார்க்கிறோம். ஏன் அதுக்கு முன்பதாக கூட டேரிஃப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, அது அன்னைக்கு கூட டேரிஃப் அனௌன்ஸ் பண்ணுவாரு. அதை தவிர்த்து அந்த டேரிஃப் காலையில அனௌன்ஸ் பண்ற டேரிஃப் ஈவினிங் வந்து வேற மாதிரி அதை இன்டர்பிரேட் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒண்ணு. சரி, அந்த டேரிஃப் வருவதன் காரணமாக நம்ம நாட்டுடைய சந்தைக்கு வந்து என்ன பெரிய பாதிப்பு நடக்க போறதுன்றதுதான் உங்களோட கேள்வியா இருக்க வேண்டுமே தவிர, அந்த டேரிஃப்னால சந்தைக்கு வந்து என்ன நடக்கும், ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு வந்து ஒரு சரிவு நடக்கும். அது நார்மல் பிஹேவியர். இது வந்து எல்லா விதமான முதலீட்டாளருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. அதாவது நெகட்டிவ் நியூஸ், இந்த மாதிரி டேரிஃப் வந்து நான் முதல் தினமே சொல்லியிருந்தோம். இந்த டேரிஃபை பத்தி டிஸ்கஸ் பண்ணும்போது இது வந்து ஒரு வர்த்தக போர் அப்படின்ற ஒரு அடிப்படையிலாக எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு போர் துவக்கத்தின் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது டெஃபினட்டா சந்தைக்கு நெகட்டிவா தான் இருக்கும். ஸோ அந்த நெகட்டிவான போக்கு சந்தைக்கு பாதிப்பாக இருந்தால் அதையும் பார்ட்டிசிபேட் பண்ணி அதுல லாபம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு சந்தை உங்களுக்கு தருகிறது. அதனால் சந்தையை விட்டு விலகி இருந்து நம்ம காத்திருந்து பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் காத்திருந்து பார்த்து கொண்டே இருக்க தான் நமக்கு அது தோன்றுமே தவிர, அது இன்வால்வ் ஆகி அது பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்ற எண்ணம் வந்து நமக்கு வராது. ஸோ இது வந்து ரெண்டாவது. ஸோ டேரிஃப் வரட்டும், அவர் இம்போஸ் பண்ணுவார் பண்ண மாட்டாரு, அது வந்து எந்தெந்த ப்ராடக்ட்ஸ்ல வந்து டேரிஃப் வரக்கூடும் என்பதையும் தற்போதைய நிலைமைக்கு இந்தியா யூஎஸ் அந்த செக்ரட்டரி லெவல் டிஸ்கஷன்ஸ் வந்து நடந்த வண்ணமாக இருக்கிறது. So we will see. But April 2 ஒரு டேட்டாக தான் நம்ம சொல்றோம். அன்னைக்கு வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு வாலட்டிலிட்டி வந்து அதிகரிக்குமே தவிர அதன் காரணமாக சந்தை வந்து பூஜ்ஜியத்துக்கு வருவதோ இல்லை சந்தை வந்து ஒரு 10,000 புள்ளிகள் உயர்வதோ என்பதை கிடைக்க போவதில்லை. ஸோ that is ஒரு நெகட்டிவ் நியூஸ் அப்படி வந்தால் சந்தையின் போக்கு ஒரு சரிவு சந்திக்கும். அந்த சரிவு ஒரு டெம்பரரி ஃபேஸ், அவ்வளவுதான். ஸோ அது வந்து இரண்டாவது. இதே போல பல நிகழ்வுகள் வந்து சந்தையில் நடக்க இருக்கிறது, நடக்கக்கூடும். அண்ட் அதுக்கெல்லாம் தயாராக நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்க வேண்டும். அதுதான் சந்தையோட ஒரு பியூட்டி அப்படின்றத எனக்கு தெரிஞ்சு கொள்ளணும். தினசரி நேற்றைய தினம் போல இன்றைக்கு இருக்காது, இன்றைய தினம் போல நாளை இருக்காது. ஏன்னா அவ்வளோ விதமான ஃபேக்டர்ஸ் வந்து இந்த சந்தையில வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடிய இருக்கிறது என்பதையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது முக்கியமான கேள்வி வந்து, நீங்க இண்டஸ்இண்ட் பேங்க் அதோடைய பங்குகள் வந்து இன்னும் சரிவை சந்திக்குமா இல்லை எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட நீங்க கேட்டிருக்கீங்க. இது சந்தையில் முதலீடு செய்ய சரியான நேரமா தவறான நேரமான்னு கேட்ட நீங்க இண்டஸ்இண்ட் பேங்க் பின்னால எதுக்கு போறீங்கன்றது எனக்கு புரியல. நம்ம எதுக்கு இதை காரணம் சொல்றேன்னா, இண்டஸ்இண்ட் பேங்க் தற்போதைய நிலைமைக்கு எதனால இந்த சரிவை சந்தித்திருக்கு, அதுதான் நீங்க கேட்க வேண்டிய கேள்வியா இருக்கு. Why this fall அப்படின்னு பார்க்க போனால் அவங்களுடைய ஆடிட் ரிப்போர்ட்ல வந்து முக்கியமா டெரிவேட்டிவ் டெஸ்க்ல வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு தொகையை அந்த நஷ்டத்தை வந்து கவர் பண்ணி அதை வந்து வெளியிடாமல் அந்த ஆடிட்ல, அதாவது ஓரிரு வருடமாக சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய அந்த நஷ்டத்தை வந்து வெளியிடாமல் சொல்லாமல் மறைத்த வண்ணமாக இருந்து இந்த ஆடிட் நடக்கும் பொழுது அந்த டேட்டா வந்து நமக்கு வெளியே உலகத்துக்கு தெரிய வந்திருக்கிறது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு வங்கி என்பது நம்பிக்கையின் அடிப்படையில தான் செயல்படுது. ஸோ நீங்க வந்து உங்களுக்கே நடக்கக்கூடிய அந்த ட்ரேட்ல வந்து நீங்க அந்த டேட்டாவை பதுக்கி அந்த இன்ஃபர்மேஷனை பதுக்கி வெளியிடாம ஓப்பனா சொல்லாம இருக்கக்கூடிய ஒரு வங்கிக்கு எப்படி நீங்க ட்ரஸ்ட் பண்ணி அந்த வங்கியோட பங்குல நீங்க போய் வாங்கணும்னு உங்களுக்கு ஒரு நினைப்பு வருதோன்றது எனக்கு தெரியல. So the first thing is the lack of breach of trust has already happen. இரண்டாவது, இந்த காரணத்தினாலதான் சந்தை அந்த இண்டஸ்இண்ட் பேங்கோடைய சரிவு வந்து இவ்வளவு பெரிய அளவில் நமக்கு பார்த்தோம். தற்போதைய நிலைமைக்கு அந்த பங்கை போய் நம்ம வாங்கலாமா அப்படின்னு நீங்க கேட்கிற கேள்வி வந்து மற்ற பல பங்குகளுக்கு நீங்க கேட்டிருக்க வேண்டும். ஏனென்றால் பை லோ செல் ஹை தான் சந்தையின் லாபத்தோடைய ஒரு நோக்கம். பட் பை லோ எந்த விதமான பங்குகளை நீங்க பை லோ பண்ண வேண்டுமானால் தரமா செயல்படக்கூடிய நல்ல ரிசல்ட்ஸை தரக்கூடிய அந்த மாதிரி பங்குகளை வந்து சரிவு சந்திக்கும் பொழுது நீங்க வாங்கவும், அதன் விலை ஏறும் பொழுது இந்த மாதிரி ஒரு ரன் தற்போதைய நிலைமைக்கு நம்ம பார்த்தோம் இல்லையா, 22,300 புள்ளிகள் இண்டெக்ஸ்ல இருந்து தற்போதைய நிலைமைக்கு 23,800 புள்ளிகள் அந்த ரெசிஸ்டன்ஸ் வர இருக்கக்கூடிய அந்த மூவ்ல இந்த மாதிரி தரமான பங்குகள் மிகவும் ஒரு குறிப்பிட்ட லாபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நாம் பார்த்தோம். இந்த மாதிரி நேரங்கள்ல செல் ஹை, ஸோ அந்த நேரத்துல வந்து விற்றுவிட வேண்டும், விற்பனை செய்து அந்த லாபத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு சரிவு ஒரு காரணம், ஒரு வெரி சீரியஸ் இன்ஃபர்மேஷன், ஒரு வெரி சீரியஸ் டிஃபால்ட்னால, டிஃபால்ட்னு சொல்லக்கூடாது, ஒரு வெரி சீரியஸ் ஆக்ஷன்னால அந்த சந்தை அந்த குறிப்பிட்ட பங்கின் சரிவு நடந்திருக்குமானால் அந்த பங்கை நீங்கள் ஒதுக்கி வைத்து அதன் பின்னால் நீங்கள் சென்று முதலீடு செய்யக்கூடாது என்பதுதான் என்னுடைய அறிவுரையா இருக்கும். So do not track, I mean do not go behind stocks that have fallen because of this kind of activity இல்லையா? அந்த பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட் நடக்கும்போது டெஃபினெட்லி அந்த மாதிரி பங்குகளை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டும். ஸோ வீழ்ச்சிகள் நடக்கலாம், ஃபோர்த் குவார்டர் ரிசல்ட்ஸ் வந்து எப்படி வருதுன்னு நம்ம பார்க்கலாம். பட் டெஃபினெட்லி ஒரு கஸ்டமராக இருந்து இது ஒரு பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட்ன்றது தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றது நீங்கள் அந்த ஒரு அடிப்படை காரணியில நீங்கள் பார்த்தீங்கன்னா டெஃபினெட்லி உங்களுக்கே இண்டஸ்இண்ட் பேங்க்ல நம்ம வாங்க வேண்டுமா இல்லை தொடர்ச்சியாக வீழ்ச்சியை சந்திக்குமா என்பதற்கான பதில் உங்களுக்கே வந்து தெரிந்து விட வேண்டும், தெரிந்து கொள்ள முடியும் என்பதையும் நான் தெரிவிக்கப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். கார்த்திக்.
சூப்பர் சார், ரொம்ப டீடைல்டான ஆன்சர் கொடுத்துருக்கீங்க சார். வேற ஏதாவது சிறப்பு செய்திகள் இருக்கா சார்?
இல்ல கார்த்திக், இன்றைய தினம் முக்கியமா இந்த கன்சாலிடேஷன் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அண்ட் நாளையோட எக்ஸ்பைரி இன் காரணமாக சந்தை வாலட்டைலாக இருக்கும், அதாவது கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருக்கும். பிளஸ் ஏப்ரல் 2 இது வந்து பூச்சாண்டி வருது பூச்சாண்டி வருது நம்ம சொல்ற மாதிரி இது வந்து ஒரு பயத்தை கொடுக்குறோமே தவிர ஏப்ரல் 2ஆம் தேதி வரும், ஏப்ரல் 2ஆம் தேதி தாண்டி நம்ம இன்னும் ட்ரேட் பண்ணிட்டு தான் இருப்போம். So don't worry about it. அவ்வளோ பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்பாக இருக்குமா என்பதே எனக்கு தெரியாது. ஸோ பட் எனிவே அது வந்து ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றத சொல்லலாம். பட் F&O expiry and நீங்க நம்ம கையில இருக்கிற கான்கிரீட் டேட்டா பார்க்க போனால் கார்த்திக், I think FII continuous buying, அந்த 5000 கோடிக்கு மேலாக நேற்று தினம் வாங்கினது வந்து I think அவங்க ஒரு சரி நம்ம சந்தைக்கு வந்து வேல்யூவேஷன் ஓகே இருக்கு, அந்த செக்டரல் சேர்ன் வந்து அவங்க செஞ்சிருப்பாங்க. இனிமேல் நம்ம கவலைப்பட வேண்டியது அந்த டேரிஃப் மட்டும் அல்ல, பட் அடுத்த காலாண்டுடைய ரிசல்ட்ஸ் ஏப்ரல் மாதத்தில் நமக்கு வர இருக்கிறது, ஃபோர்த் குவார்டர் ரிசல்ட்ஸ். இது மிகவும் பெரிய அளவில் சந்தைக்கு ஒரு பாதிப்பை தரும். அதன் எதிர்பார்ப்பு எப்படி இருக்கக்கூடும் என்பதுதான் தற்போது இனிமேல் வருகின்ற நாட்களில் சந்தையின் போக்கு. அந்த எதிர்பார்ப்பு தான் ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம ஒரு அண்டர்லைங் ஃபேக்டரா வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டும். So that is more important. Looking towards fourth quarter results தான் more important. Of course April 2 நீங்கள் ஆல்ரெடி கூறிட்டீங்க. And the continuous buying by the FII so far in March, இது மூன்றுமே நமக்கு தற்போதைய நிலைமைக்கு ஒரு பாசிட்டிவாக ஃபேக்டர்ஸாக இருக்கக்கூடிய காரணங்களால் I think வர்த்தகத்துக்குள்ளாக நீங்கள் முதலீடு செய்யும்போது கவனமாக அந்த வர்த்தகம் செய்யுங்க. வாலட்டிலிட்டி ஹையாக இருக்கும். ஸோ உங்கள் கேபிட்டல் ப்ரிசர்வேஷன் ஒரு கவனம் செலுத்தி லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையட்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் Nanyam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.